அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் சார்பாகவும் ஐயாவினுடைய பிரம்ம சூத்திர குழு யோக பாடசாலையின் சார்பாகவும் உலகமெங்கிலும் உள்ள ஐயாவினுடைய சீடர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாம் மிகுந்த சந்தோஷம் அடைகின்றோம். நேற்று போகி திருநாள், அதாவது பழையன எல்லாம் கழிந்து புதியன பிறந்து அடியெடுத்து வைக்கும் ஒரு உன்னதமான நாள். புராணங்களிலே பீனிக்ஸ் பறவை என்று ஒரு பறவை பற்றிய செய்தி சொல்வார்கள். அது தன்னுடைய சாம்பலிலிருந்து மீண்டும் உயிர்த்தெழுந்து விண்ணில் பறந்து செல்லும் என்பது போன்று அந்த புராண கதைகளிலே சொல்வது உண்டு. அதை போன்று நேற்று நாம் தேவையில்லாத பல விஷயங்களை, குழப்பங்களை, நிம்மதியில்லாத அந்த நிலைகளை எல்லாம் போகி திருநாள் எரிப்பது போன்று அதனை எரித்து இன்று முதல் தை பிறந்தால் அனைவருக்கும் வழி பிறக்கும் என்பது போல் இன்று முதல் எல்லோர் வாழ்விலும் நிம்மதியும் சந்தோஷமும் என்றென்றும் நிலைத்து நிற்க நம்முடைய சத்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் அருள் ஆசிகள் இந்நாளில் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லோருடைய சார்பாகவும் நாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஆத்ம வணக்கம்.